அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை வானகரத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை இராணுவத்தின் தாக்குதலை தடுக்கும் வகையில் கச்சத்தீவை மீட்டெடுக்க மத்திய மாநில அரசுகள் முனைப்பு காட்ட வேண்டும் என்றும், தேர்தலில் எந்தவித முறைகேடும் நடைபெறா வண்ணம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு மாற்றாக வாக்குச்சீட்டு முறையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதேபோல பாலின சமத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, அதிகார பகிர்வு என அனைத்து துறைகளிலும் ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும், தேர்தல்களில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனித்தொகுதிகள் இருப்பது போல திருநங்கை திருநம்பிகளுக்கும் தனித்தொகுதி ஒதுக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் ஆளுநரை காரணம் காட்டாமல் நீண்ட நாட்களாக சிறையில் வாழும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிக்க தமிழ்நாடு அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது.